Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயுளை நீட்டிக்கும் உணவுகள் என்று என்னை பேச சொன்னார்கள். என்னை பேச சொன்னது ஆயுளை நீட்டிக்கும் உணவுகள், இதை என்ன பேச சொன்னார்கள். ஆயுளை நீட்டிப்பது என்பது உணவில் இருக்கிறது, நோய் இல்லாமல் வாழ்வதற்கு. ஆனால் நீட்டிக்கக்கூடிய உணவுகள் ஏதாவது இருக்கிறதா என்றால் சத்தியமாக இல்லை, பொய் அது. ஆயுளை நோய் இல்லாமல் வைத்திருக்கக்கூடிய உணவுகள் தான் இருக்கிறது. நீட்டிக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் இறைவனிடம் இருக்கிறது. நமக்கு எத்தனை காலம் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்திருக்கிறானோ அத்தனை காலம் நோயில்லாமல் வாழ்வதற்கான ஆயுளை நோயின்றி வாழ்வதற்கான உணவு முறைகளை பற்றி சொல்கிறேன். அதில் ஒன்று, முதலில் மூலிகையை எடுத்துக்கொள்கிறேன், அதன் பிறகு உணவுகளுக்கு வருகிறேன். கடுக்காய். தாய் ஊட்டாததை கடுக்காய் ஊட்டும். தாய் ஊட்டாததை கடுக்காய் ஊட்டும். கடுக்காயில் நிறைய வகைகள் இருக்கிறது. செங்கடுக்காய், வறுகடிக்காய், காபூல் கடுக்காய், இப்படி என்றெல்லாம் சொல்லுவார்கள். கடுக்காயை இரண்டாக உடைத்து அரிசி கழுவிய தண்ணீரில் ஒரு நாள் முழுக்க ஊற வைத்து அதன் பிறகு அதை எடுத்து மூன்று நாள் வெயிலில் காய வைத்து அதன் பிறகு அதை எடுத்து பொடி செய்து கொண்டு அந்த கடுக்காயை தினந்தோறும் ஒரு தேக்கரண்டி வெந்நீரில் கலந்து இரவு உணவுக்கு பிறகு குடித்து வந்தால் நோய் இல்லாமல் வாழ்வதற்கான எல்லா வழிகளையும் பெறுவீர்கள். இதுதான் தாய் ஊட்டாததை கடுக்காய் ஊட்டும். அப்போ தாய் ஊட்டினால் நோய் வருமா என்றால் வரும். நாம் தான் அடம்பிடித்து குர்குரே வாங்கி கொடுங்கள், லேஸ் வாங்கி கொடுங்கள், சவர்மா வாங்கி கொடுங்கள், பர்கர் வாங்கி கொடுங்கள் என்று தாயை வந்து நச்சரிப்போம். குழந்தை அழுகிறதே என்று தாய் வாங்கி கொடுத்து விடுவாள். அதனால் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கடுக்காய் அப்படி அல்ல. அதை சாப்பிட்டால் நோய் போய்விடும், நோய் வராது. நோயும் போய்விடும், நோயும் வராது. அதனால்தான் தாய் ஊட்டாததை கடுக்காய் ஊட்டும் என்று சொன்னார்கள். கடுக்காயை இப்படி சாப்பிடுங்கள், நான் சொன்ன முறைப்படி நோய்க்கு கடுக்காய் கொடுத்து விடும். ஏன்னா இந்த வார்த்தையை வந்து நோய்க்கு கடுக்காய் கொடுத்து விடும் என்கின்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், பத்தியா கடுக்காய் கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்வாங்க.
அதை அதனால தான் சொன்னேன், நோய்க்கே கடுக்காய் கொடுக்கும். வழக்கு மொழி இது. இது வந்து வழக்கு மொழி. கடுக்காய் சாப்பிடுங்கள். இது ஒரு கற்ப மூலிகை. கற்ப மூலிகை. வருடத்திற்கு எழுபத்தி ரெண்டு நாட்கள் சாப்பிடலாம். அதற்கு மேல் இதை சாப்பிடக்கூடாது. வருடத்திற்கு எழுபத்தி ரெண்டு நாட்கள். தினந்தோறும் இதை சாப்பிட்டு கொண்டிருக்கலாம் என்றால் இல்லை. நோயுற்றவர்கள், மலச்சிக்கல் உள்ளவர்கள், வயிற்றில் புண் உள்ளவர்கள், நெஞ்செரிச்சல் உள்ளவர்கள், அதே போல உடம்பில் நரம்பு சத்து குறைவாக இருப்பவர்கள், எலும்பு சத்து குறைவாக இருப்பவர்கள், இவர்களெல்லாம் கடுக்காயை சாப்பிடலாம். கடுக்காய் தூளை பசும்பாலில் புட்டவியல் செய்து பிறகு வெயிலில் காய வைத்து அதன் பிறகுதான் சாப்பிட வேண்டும். அதனால் கடுக்காய் சுத்தி முறைகள் வந்து இப்படி இருக்கிறது. நான் சொன்ன முறைப்படியெல்லாம் செய்து சாப்பிடுங்கள்.